நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 2 சோனாலிகா டிராக்டர் மற்றும் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் 90 பாயிண்ட் ட்ரெய்லர், இது நாலு தாங்க செட்டாக ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தன்னுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். 2 வண்டி, சோனாலிக்காவுடைய 2 வண்டி மற்றும் ஸ்வராஜ் டிராக்டர் ஒன்று, 90 பாயிண்ட் ட்ரெய்லர், இது நாலு தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. நாலுக்குமே வந்து விலைகள் வந்து தனித்தனியாக வந்து சொல்லிடுவாங்க. முதல்ல பார்க்க போகிற வண்டி வந்து சோனாலிக்காவுடைய DI 47 RX model வண்டிங்க. இந்த வண்டியோட HP கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 50 HP கேட்டகரியில் வந்து வரும். 2020 மாடல் வண்டி. வண்டி தெளிவான ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த சோனாலிகா DI 47 RX model வண்டிக்கு விலை ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2020 மாடல் வண்டிங்க. இரண்டாவதாக பார்க்குறது வந்து சோனாலிக்காவுடைய மினி டிராக்டர் தாங்க. 20 HP mini tractor, 4 wheel driving tractor தாங்க. இந்த வண்டியோட மாடல் 2013 மாடல் வண்டி. வண்டி மற்றும் இந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய மினி ரொட்டாவேட்டர் இந்த ரெண்டுமே வந்து செட்டாக வந்து கொடுத்துட்றாங்க. இந்த சோனாலிகா மினி டிராக்டர் 20 HP 4 wheel driving வண்டி மற்றும் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 1,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்க போகிறது வந்து ஸ்வராஜுடைய 744 FE model வண்டி தாங்க. இந்த வண்டியோட மாடல் 2018 மாடல் வண்டி. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர வண்டி தான். வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE model 2018 model இந்த வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. கடைசியாக பார்க்குறது நாலாவதாக பார்க்க போகிறது இது வந்து சேலம் டைப் டெய்லர் தாங்க. 90 பாயிண்ட் ட்ரெய்லர் தெளிவான கண்டிஷன் உள்ள ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லா வண்டி மற்றும் இந்த ட்ரெய்லர் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ப்ரைஸ் நெகோசியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க.
டிராக்டர்கள் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.